அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி எதுக்கு நான் கையில் க்ளோஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் பண்ண போகிறோம். அதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பேராகுட்டு களைக்கொல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பர், பெரிய ரவுண்ட் அப், அந்த மாதிரி நிறைய களைக்கொல்லி யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அதிக நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வர ஒரே களைக்கொல்லி, அதாவது மரத்தை சுற்றி இந்த பவுடரை போட்டு விட்றாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மரம்லாம் சாயுது, அது ஃபுல்லாக பட்டு போகுது. பில்லுக்கு போட்டு அப்படியே லைட்டாக தூவிடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பில்லுலாம் ஃபுல்லாக செத்து செத்து போகுது. அந்த மாதிரி ஒரு களைக்கொல்லியை நம்ம இன்னைக்கு வாங்கி அதை டெஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இதான் அந்த களைக்கொல்லி. அதை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அதிக அதிக நபர்கள் வந்து எனக்கு இந்த ரீல்ஸ் அனுப்பிச்சி விட்டு இந்த களைக்கொல்லி கிடைக்குமான்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அதான் அந்த களைக்கொல்லி. அதான் பார்த்தீங்கன்னா சைக்ளோசின் ஒன்கிற ஹெர்பிசைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது, ஆஃப்லைனில் கிடையாது. அந்த களைக்கொல்லி எவ்வளோ ப்ரைஸ் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட் இதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாக்கெட் ரெண்டு பாக்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா வந்துச்சு. அந்த அதாவது இந்த களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் தண்ணி இருக்கணும், காஞ்சி தான் இருக்கணும், தண்ணி இருக்கணும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. இந்த களைக்கொல்லி அப்படியே தூவி விட்டால் போதுமா, பில்லாம் செத்துருமா. அதுவும் பார்த்தீங்கன்னா தூண மூணு நாள்லேயே வந்து பார்த்தி பார்த்தீங்கன்னா பில்லாம் செத்துருமா. டெஸ்ட் பண்ணுறது தான் இன்றைக்கி இந்த களைக்கொல்லி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் செலக்டிவ் herbicide மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எது எது மேலெல்லாம் படுதோ அதெல்லாம் கம்பல்சரி செத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்றைக்கி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. அதாவது வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக காட்டியிருந்தாங்க, இதில் என்ன பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது. வேலை செய்யுமான்னு தெரியல, பரவாயில்ல டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இது எப்படி. அதாவது தூவி தான் கூட சொல்லியிருந்தாங்க, தூவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பட் ஆனால் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருந்துச்சு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்குது. ஒருவேளை scam பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பட் சேம் குருணையாக தான் இருக்குது, பட் வந்து ஒயிட்டாக கிடையாது. மாதிரி இருக்குது, ஏதோ களிமண்ணை உருட்டி கொடுத்த மாதிரி இருக்கே. வேலை செய்யுமா என்னன்னு தெரில, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் வாங்க கொண்டே டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதான் இதுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரில, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அங்கிட்டு போடுப்பேன், எல்லா இடத்துக்கும் போடுப்பேன், இங்கேயும் போடுப்பேன்.
அப்புறம் என்ன ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல, ஒரு டவுட்டாக இருக்குது.
இங்கிட்டு போடுறாங்க, இது சாதம் பாரு.
நல்லா எல்லா பில்லுக்கும் போட்டிருக்கு. அந்த துளசி கணக்கு மட்டும் போடல, எல்லா எல்லாத்தையும் போட்டிருக்கு. ஒரு பாக்கெட்டுமே கரெக்டாக இதுக்கே போட்டுருக்கு.
இதுக்கே இந்த ஒரு பாயிண்டையும் போட்டாச்சு. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு ஒரு மூணு நாள் கழிச்சு கரெக்டாக பார்ப்போம். ஏன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே ஒன்று தூவிருக்காங்க, திரும்ப பார்த்தீங்கன்னா மூணு நாளாக ஃபுல்லாக கறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதுக்கும் அந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட்டை போட்டிருக்கோம். ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மூணு நாள் திரும்ப உங்களுக்கு எடுத்து வீடியோ ஃபுல் வீடியோ அப்லோட்
ஒரு வீடியோ போடலாம் பார்த்தா, ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஃபெயிலியர் மாடலில் முடிஞ்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக scam பண்ணிட்டாங்க. இந்த சைக்ளோசன் herbicide வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு விவசாயிகளுக்கு நல்லா இருந்தால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ப்ராடக்டை வாங்கினோம். அதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் எழுநூறுவா போட்டிருந்தாங்க ரெண்டு பாக்கெட்டு. அதை நம்பி வாங்கினோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் மாடல். அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்லு களைகள் எதுவுமே சாகவே இல்லை. அது அப்படியே தான் இருந்துச்சு, அது எதுவுமே சாகவே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை கட்டி இன்னும் நல்லா தான் வந்துருந்துச்சு, எதுவும் சாகக்கூட இல்லை. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த களைக்கொல்லி வேஸ்ட்டு தான். நீங்கள் யாரும் அந்த களைக்கொல்லியை நம்பி வாங்க வேணாம். அதான் நல்ல வெப்சைட் ஆஃப்லைனில் முடிஞ்சால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் வாங்குற வேஸ்ட்டு. நான் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் வாங்கினாப்புல அதில் வந்து பார்த்தீங்கன்னா மணலை பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் அந்த ஒரு ப்ராடக்ட்டை வாங்காதீங்க. அது வந்து ஒரு வேஸ்ட்டான ப்ராடக்ட்டு. நாங்களும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டு கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. இன்னும் எந்த ஒரு ரீப்ளை இது வரைக்கும் வரல. மேற்படி அது என்ன பண்ணுவோம் அதுக்கு அடுத்து பார்த்துக்கலாம். நீங்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த களைக்கொல்லியை தயவு செஞ்சு வாங்க வேணாம். அதை சொல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து இந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக போகிறோம். அதான் இந்த ப்ராடக்ட்டு இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து அதிகமாக வரும். தயவு செஞ்சு இந்த களைக்கொல்லியை நீங்கள் வா வாங்கி நீங்களும் ஏமாற வேண்டாம். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு களைக்கொல்லி இருக்குது அதை வாங்க வேணாம்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு யார் விவசாயம் பண்ணுற ஃப்ரெண்டுக்கெல்லாம் கம்பல்சரி இந்த வீடியோ ரெக்கமெண்டில் வரும் எல்லாருக்குமே இந்த இன்ஸ்டாகிராமில். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி இந்த களைக்கொல்லியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து வா தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வாங்க வேணாங்க தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீண்டும் பார்க்க.